வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான எழுத்துக்களின் பிறப்பை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த டாபிக் எதில் இருக்குன்னா 8ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் 17ஆம் பக்கத்தில் இந்த டாபிக் இருக்குது. இந்த டாபிக் வந்து TNPSC எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல இன்ட்ரோடக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆ உ கா பா இந்த வார்த்தைகளை வந்து ஒலித்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நம்ம நார்மலாக வந்து ஆன்னு சொல்லி பார்த்தோம்னா வாயை திறக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு இதுவால் வர்றது அது வந்து ஒன்று. ரெண்டாவது ஊ, ஊன்றது வந்து இதழ்களை குவிப்பதனால வர்றது, சரிங்களா. அடுத்து கா, நாக்கோட முதல் பகுதி மேல்நலனத்தில் ஒட்டும்போது வர்றது. அடுத்து பா வந்து இதழ்கள் ரெண்டு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒட்டுறதுனால வர்றது. இதெல்லாம் வந்து சொல்லி பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எது இதுலேருந்து எப்படி எப்படிலாம் பிறக்குதுன்ட்டு. ஆனால் ஒரு சிலது மாறும், அதெல்லாம் வந்து இப்போ வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல எழுத்துக்களின் இடப்பிறப்பு பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கழுத்தை நெரிச்சோம்னா நம்மளுக்கு வந்து உயிர் போயிடும் இல்லைங்களா, அதை வச்சு உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆண்மகனுக்கு வந்து இப்போ ஜிம்முக்கெலாம் போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மார்பு வந்து வலிமையாக இருக்கும், சரிங்களா. அதே மாதிரி விளையாடுறவங்களுக்கு அந்த காலத்து ராஜாக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து மார்புலாம் வலிமையாக இருக்கும். அதை வச்சு வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூக்கு இருக்கு இல்லைங்களா நம்மளுக்கு, அது வந்து மெல்லிசான எலும்பால் ஆனது. அதை வச்சு மெல்லிசான எலும்புன்றதை வச்சு மெல்லின எழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இடையின மெய் எழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கழுத்து வந்து நம்மளுக்கு எங்கே இருக்குது, தலைக்கும் உடலுக்கும் நடுவில் தானே கழுத்து இருக்குது இடையில. அதை வச்சு இடையில இருக்க கழுத்துன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இடையின மெய் எழுத்துக்கள் ஆறும் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆயுதம் எடுத்தாங்கன்னா படத்துலலாம் தலையில தான் அடிப்பாங்க, சரிங்களா. அதை வச்சு ஆயுத எழுத்து வந்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கழுத்தை நெரிச்சா உயிர் போயிருன்றதை வச்சு உயிர் எழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மார்பு வலிமையாக இருக்கும் அப்படின்றத வச்சு வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூக்கு வந்து மெல்லிய எலும்பால் ஆனது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கழுத்து வந்து நம்மளோட தலைக்கும் உடலுக்கும் இடையில இருக்கிறன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு இடையின மெய் எழுத்துக்கள் ஆறும் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆயுதம் எடுத்தாங்கன்னா அது வந்து நம்ம தலையில் அடிப்பாங்க, எடுத்து சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. அதை வச்சு ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உயிரெழுத்துக்களின் முயற்சி பிறப்பு. முதல்ல உயிரெழுத்துக்கள், சரிங்களா? உயிரெழுத்துக்கள் 12 இருக்கு இல்லைங்களா? அது எப்படி எப்படி பிறக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ஆ ஆ இந்த ரெண்டு எழுத்து சொல்லி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்மளோட வாயை வந்து திறக்கிறதுனால பிறக்குது, சரிங்களா? அதே போல் இது விட்டுருங்க, அடுத்து இதுக்கு வந்துருங்க. உ உ ஓ ஓ ஔ இதெல்லாம் சொல்லும்போது வாயோட இது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து குவிப்பதனால பிறக்குது. இது வந்து நம்ம சொல்லி பார்க்குறதுலேயே தெரிஞ்சிடும் எப்படி எப்படி பிறக்குதுன்ட்டு. மிச்சம் இருக்கிற 5 எழுத்துக்கள் வந்து வாயை திறக்க ட்ரை பண்ணி நாக்கின் அடி ஓரம் வந்து மேல் வாய்ப்பல்ல பொருந்தும் போது பிறக்குது, சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் வந்து ஆவும் ஆவும் வாயை திறக்கிறதுனால வருது, அது சொல்லி பார்க்கும்போதே வந்துடும். அதே மாதிரி உ உ ஓ ஓ ஔ இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து வாயை திறக்க முயற்சி பண்ணுவோம், ஆனால் ஃபுல்லாக ஓப்பன் பண்ண மாட்டோம், இதழ்களை குவிப்பதனால வரும், சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மிச்சம் இருக்கிற 5 வந்து நாக்கின் அடி ஓரம் வந்து மேல்வாய்ப்பல்ல பொருந்தும்படி பண்ணுறதுனால வருது, சரிங்களா? இதில் உயிரெழுத்துக்கள் 12ல் அக்கு அது விட்டுருக்காங்க, அது வந்து ஆயுத எழுத்து, அது வந்து தலையிடமாக கொண்டு பிறக்கிறது ஆல்ரெடி பார்த்துட்டோம். மிச்சம் இருக்கிற 11க்கு தான் வந்து இது, சரிங்களா? அடுத்து மெய்யெழுத்துக்களோட பிறப்பை பார்க்கலாம். இந்த இக்கு இங்கு இச்சின்னு வருது இல்லைங்களா, அதை லைனாக இன்ன வரைக்கும் எழுதிக்கிங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? இது ஃபஸ்ட்டு செட்டு, முதல் 6 எழுத்தை எழுதிக்கிங்க. இது ஃபஸ்ட்டு செட்டு. இது எப்படின்னா இந்த ரெண்டு ரெண்டாக பிரிச்சுடுங்க எழுதிட்டு, இக்கு இங்கு ஒரு செட்டு, இச்சு இஞ்சு ஒரு செட்டு, இட்டு இன்னு ஒரு செட்டு. இதுக்கு வந்து நாவின் முதல் பகுதி ஃபஸ்ட் ஏதந்துக்கு முதல் பகுதி, ரெண்டாவது ஏதந்துக்கு இடைப்பகுதி, மூணாவது ஏதத்துக்கு நாக்கோட நுனிப்பகுதி, சரிங்களா? இது 3 ஆர்டராக பார்த்துங்க. அதே போல் அதுக்கு அடுத்து வந்து அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால், அதாவது நாவோட முதல் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதி பொருந்துவதால், அதாவது முதல் பகுதி இது அடிப்பகுதி, இங்கே இடைப்பகுதி, இங்கே நுனிப்பகுதி, சரிங்களா? இதில் என்னென்ன வரும்னா முதல் பகுதி அடிப்பகுதி, அதாவது நாவின் முதல் பகுதியும் அன்னத்தின் அடிப்பகுதியும். இதில் பாருங்கள், நாவின் இடைப்பகுதியும் நடு அன்னத்தின் இடைப்பகுதியும். சரிங்களா? இப்படி வரும். அடுத்து நாவின் நுனிப்பகுதியும் அன்னத்தின் நுனியை பொருந்துவதால், அதாவது முதல்ல வந்து நாவின் முதல் பகுதியும் அன்னத்தின் அடிப்பகுதியும், ரெண்டாவது வந்து நாவின் இடைப்பகுதியும் நடு அன்னத்தின் இடைப்பகுதியும், அடுத்து மூணாவது வந்து நாவின் நுனிப்பகுதியும் அன்னத்தின் நுனிப்பகுதியும். இது பாருங்க, நுனி நுனி, முதல் பகுதி அடிப்பகுதி, இது இடைப்பகுதி இடைப்பகுதி, இந்த இதுலேயே வரும். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இக்கிங் இன்ச்சு எழுதுனீங்கள, அது வந்து இழு வரைக்கால எழுதிக்கிங்க. சரிங்களா? இதில் பாருங்கள், இந்த இத்து இந்தி இது சொன்னீங்கன்னாவே தெரியும், சொல்லி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். அதாவது மேல்வாய் இருக்கு இல்லைங்களா, அதோட பல்லோட அடிப்பகுதியை நம்ம நாக்கோட நுனி பொருந்தும். நீங்கள் சொல்லி பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இந்த ரெண்டு வார்த்தைக்கு. அதே போல் இப்பு இம்மு இது ரெண்டும் பாருங்கள், மேலிதழும் கீழிதழும் பொருந்துவதால் இதுவும் வந்து சொல்லி பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். அடுத்தது வந்து இழு, இது வந்து நாக்கோட அடிப்பகுதியும் மேல்வாய் அடிப்பகுதியும் பொருந்துவதால். இது சொல்லி பாருங்கள், இழு சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்தீங்கன்னாவே இழ் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே நாக்கோட அடிப்பகுதி வந்து மேல்வாய் இருக்கு இல்லைங்களா, அதோட அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்குது. இதுவும் வந்து சொல்லி பார்க்கறது மூலிமா இது மூணுமே வந்து மூணு செட்டுமே வந்து சொல்லி பார்க்கறது மூலியமாகவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து இது வரைக்கால ஒரு செட் எடுத்துங்க. ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, இழு வந்து நம்மளுக்கு வந்து நாக்கின் அடிப்பகுதி வந்து மேல்வாய் அடிப்பகுதியை பொருந்துவதால் வரும். இதே வந்து இரு இழு இது ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து மேல்வாய் வந்து நாக்கின் நுனி வருடுவதால் வர்றது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த இழு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நாக்கின் அடிப்பகுதி வந்து மேல்வாயோட அடிப்பகுதி பொருந்துவதால் வரும். சரிங்களா? இதே வந்து இந்த இரு இழு வந்து அந்த மேல்வாயை வந்து நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கிறது. அது நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இரு இழு சொன்னீங்கன்னாவே அங்கே போயிட்டு வந்து அங்கே வைப்ரேட் ஆகும். சரிங்களா? அந்த மேல்வாயாண்ட நாக்கு போயிட்டு ஒரு வைப்ரேஷன் மாதிரி ஆகும். சரிங்களா? அந்த நுனி, அதை வச்சு அந்த நாக்கின் நுனி வருடுவதால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இல்லுலேருந்து இது வரைக்கும் ஒரு செட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதில் பாருங்கள், இந்த ரெண்டு இல்லு இருக்கு இல்லைங்களா, சின்ன இல்லு பெரிய இல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு இல்லு இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டுத்துக்கும் வந்து நாக்கின் ஓரங்கள் தடித்து அப்படின்னு வரும். சரிங்களா? இதுக்கும் பாருங்கள், நாக்கின் ஓரங்கள் தடித்து, ரெண்டு இல்லுக்கு மட்டும் நாக்கின் ஓரங்கள் தடித்து. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இழுக்கும் இழுக்கும் பார்த்தோம் இல்லைங்களா, ஒன்றுத்தில் வந்து அடிப்பகுதி பொருந்துவதால் வரும், அடுத்த இழுக்கு வந்து நுனிப்பகுதி வருடுவதால்னு வரும். அதே மாதிரி தான் இதுக்கு, இது ரெண்டுத்துக்கும் நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால்னு வரும். இதில் வந்து தடவுதலால், அதில் வந்து பொருந்துவதால் வருடுவதால்னு வரும். இதில் நெருங்குவதால் தடவுவதால்னு வரும். சரிங்களா? அடுத்து இவ்வு அப்படின்ற லெட்டரை சொல்லி பார்த்தீங்கன்னாவே தெரியும். மேல்வாய்ப்பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இது இவ்வுக்கு. இரு இன்னு ஆகிய ரெண்டு வந்து மேல்வாயை வந்து நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது. சரிங்களா? இது பாருங்க, இரு இன்னு இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டும் வந்து மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது. சரிங்களா? இதுதான் வந்து எழுத்துக்களின் பிறப்புகளை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதுக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்ததுக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த டாப்பிக்கான உங்களுக்குள்ளே இருக்கிற வித்தியாசத்தை, அதாவது மேபி ஈஸியாக இருக்கலாம் இல்லை ஒரு சிலருக்கு, அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு கான் ஜீவா. Thank you.